பழனி ஆண்டவனுக்கு தங்கத்தேர் செய்து கொடுத்த புண்ணியவான். 1948இல் ஒரு மனிதன் செய்து கொடுத்த தங்கத்தேரில் பழனி ஆண்டவன் இன்றைக்கும் வலம் வந்து கொண்டிருக்கிறான். அவருக்கு பெயர் VVCR Murugesa Mudaliyar. அவர் ட்ரஸ்ட் போர்டு சேர்மன். பெரிய பெரிய ஆளெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நான் பயந்து போய் உள்ள போறேன். என்னுடைய அப்ளிகேஷன் எடுத்து வச்சாங்க, பார்த்தாங்க. நான் அதுல ஒரு வார்த்தை போட்டிருந்தேன், வெரிசிபிகேஷன். வெரிசிபிகேஷன்னா என்ன? கவிதை எழுதுவது. ஓ, நீங்க காமர்ஸ் படிச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு கவிதை எழுத தெரியுமா? கேட்டது VVCR Murugesa Mudaliyar, Palani ஆண்டவர் தேவஸ்தானத்தினுடைய சேர்மன், தலைவர். தெரியும். அப்படியா? அப்படின்னா எங்க பழனி ஆண்டவன் மேல ஒரு வெண்பா எழுதுங்கள். இவங்க பழனி ஆண்டவனா? அவளது உரிமைங்க. அந்த புண்ணியவான் பழனி ஆண்டவனுக்கு அள்ளி கொடுத்தவருங்க. சாது சுவாமிகள் காலில் விழுந்து வழிபாடு பண்ணின புண்ணியவான் VVCR Murugesa Mudaliyar. அதனால சந்தோஷமா சொல்றார், எங்க பழனி ஆண்டவன் மேல அதுவும் என்ன எழுதணுமா? விருத்தம் எழுதப்படாது, வெண்பாய் எழுதணும், இலக்கணப்படி இருக்கணும், விருப்பப்படி எழுதப்படாது. நேர எழுதுனா வசனம், மடக்கி எழுதுனா பாட்டு அப்படின்னு எல்லாம் எழுதப்படாது. இலக்கணப்படி வெண்பாய் எழுதணும். எங்க பழனி ஆண்டவன் மேல ஒரு வெண்பாய் எழுதுங்கள். நான் சரி, ஒரு தாள் கொடுங்க. ஒரு தாள் கொடுத்தாங்க. பக்கத்திலே இருந்த மௌன குருசாமி அவரு சொல்றார், ஐயா வெளியில போய் எழுதிட்டு வாங்க. நான் பார்த்தேன், வெளியில போய் எழுதுனா மண்டபத்துல எவனோ எழுதி கொடுத்தது அப்படின்னு நினைச்சிட்டா என்னடா பண்றது? ஐயா தாள் கொடுங்க, இப்பவே எழுதுறேன். ஒரு தாள் கொடுத்தார்கள். அந்த தாளை கையிலேந்தினேன். முருகப்பெருமானுடைய தாளை தலையிலேந்தினேன். 4 வரி பாட்டெழுதினேன். அன்பு வளரும், அருள் பெருகும், என்றென்றும் இன்பம் சிறக்கும், எழில் உயரும், தென்பழனி புண்ணிய வேலாயுதனை போற்றி தமிழ் பாடல் எண்ணி புனைந்திடுவார்க்கு இன்று. முருகனை போற்றி தமிழ் பாடல் எண்ணி புனையக்கூடியவருக்கு இதெல்லாம் கிடைக்கும். அன்பு வளரும், அருள் பெருகும், என்றென்றும் இன்பம் சிறக்கும், எழில் உயரும், தென்பழனி புண்ணிய வேலாயுதனை போற்றி தமிழ் பாடல் எண்ணி புனைந்திடுவார்க்கின்று. அவ்வளவுதாங்க, இன்டர்வியூ முடிஞ்சு போச்சு, நீங்க போகலாம்ட்டாங்க. அக்கௌண்டன்சில கேள்வி இல்லை, மெர்கன்டைல் லாவில கேள்வி இல்லை, அனுப்பிச்சிட்டாங்க. முக்கால் மணி நேரம் பியூன் வர்றான், எல்லாரையும் போக சொல்றாங்க. இந்த கடைசியா போனவரை உள்ள கூப்பிடுறாங்க. நான் தான் கட்ட கடைசி. உள்ள போனா முருகேச முதலியார் ஒரு பார்வை பார்த்தார். ஒன்னே ஒன்னு சொன்னார், அந்த புண்ணியவான கும்பிடுறேன், நீங்க எழுதின 4 வரி வெண்பாவுக்காக முருகன் உங்களுக்கு வேலை கொடுக்கிறான்.
நீ படிச்ச எம்காமுக்கு இல்ல, நீ படிச்ச அக்கௌண்டன்சி ஆடிட்டிங் இன்கம் டாக்ஸுக்கு இல்ல, நீ எழுதின 4 வரி பாட்டுக்கு முருகன் உங்களுக்கு வேலை கொடுக்கிறான். எனக்கு எப்படி இருக்கும்? வெளியில வந்துட்டேன். இருங்க, இப்பதான் முக்கியமான விஷயம் சொல்லி முடிக்க போறேன். சில சில சினிமா படம் இன்டர்வலுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கு. இப்பதான் இன்டர்வல் விட்டுருக்கேன், முடிச்சிருவேன். வெளியில வந்தாச்சா, வேலைக்கு சேர்ந்துட்டேன். ஒரு மாசம் வேலை பார்த்தேன். ஒரு மாசம் முடிச்ச உடனே சம்பளம் தரணும். அந்த காலம் எப்படி தெரியுமா? கவர்ல வச்சு சம்பளம் கொடுப்பாங்க. ஒரு 250 ரூபா. 1966 ஜூலை மாச சம்பளம். 58 வருஷம் ஆச்சு. ரொம்ப பேர் பிறந்திருக்க மாட்டீங்க. அந்த காலம் எவ்வளவு? 250 ரூபா கவர்ல. சரிதான், இன்னைக்கு சம்பளம் தர போறாங்க நினைச்சுக்கிட்டே இருந்தேனா, பிரின்சிபல் அருணாசலம் கூப்பிட்டார். ஐயா, உங்களுக்கு சம்பளம் இன்னைக்கு கொடுக்க வேண்டாம்னு முருகேச முதலியார் உத்தரவு. எப்படி இருக்கும்? முருகா, கை கட்டினது வாய் கட்டாது போல இருக்கே, என்னடா அநியாயம் பண்ற, நீ சின்ன பிள்ளை விளையாடுவே, இப்படி விளையாடுனா நாங்க தாங்குவோமா முருகா? சாயந்தரம் 4:30 மணி முருகேச முதலியார் காரை போட்டுக்கிட்டு காலேஜுக்கு வந்துட்டார். இந்த காலேஜுங்க, இந்த இடமுங்க, மறக்க முடியாது. வந்துட்டார். ஷ்ரைன் ஹால், அதுக்கு முன்னால உட்கார்ந்தார். இந்த புது வாத்தியாரை கூப்பிடு. நான் தான் புது வாத்தியார். போனா பையில இருந்து என்னமோ எடுத்தார், கொடுத்தார். என்ன தெரியுமா? முருகனுடைய ராக்கால சந்தனம். முருகப்பெருமானுக்கு நெஞ்சில வைக்கிறாங்களே அந்த ராக்கால சந்தனம் முருகேச முதலியார் எடுத்து என் கையில கொடுத்து சாப்பிடுன்னார். அன்னைக்கு சாப்பிட்டேன். உலகம் பூரா இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கிறேன். யாரு போட்ட பிச்சை? முருகன் போட்ட பிச்சை. அப்புறமா கவரை வாங்கி என் கையில கொடுக்கிறார். அன்னைக்கு முருகன் கொடுத்த கவர், அன்னைக்கு முருகன் போட்ட அந்த ராக்கால சந்தனம். நான் உலகத்துல பல நாடுகள் போய் இருக்கிறேன், எல்லா இடத்திலையும் சுத்தி இருக்கிறேன். அப்ப வயசு கம்மி, இன்னைக்கு 82 வயசு. இன்னைக்கு வரைக்கும் முருகப்பெருமான் என் தோள்ல உட்கார்ந்து விழிக்கு துணை திரு.